Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரியின் குசும் திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 70% வந்து மின் மோட்டார் அமைப்பதற்கோ அல்லது வந்து பம்பு செட் அமைப்பதற்கோ வந்து மானியம் வந்து தராங்க. மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து இணைந்து தான் வந்து இந்த ஒரு மானியம் தராங்க. இது எப்படி விண்ணப்பம் செய்வது, யாருக்கெல்லாம் தகுதி அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விவசாயிகளுக்கு மின் கட்டமைப்பு சாராத தனித்தியங்கும் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் அமைத்து கொடுக்கும் திட்டம் தான் வந்து இந்த ஒரு திட்டம். ஸோ இது வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து இணைந்து வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது பார்த்திங்கன்னா 2013-14ஆம் ஆண்டு வந்து பிரதமர் மோடி நரேந்திர மோடி அவர்களால் வந்து தொடங்கி வைக்கப்பட்ட ஒரு திட்டம் தான். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட உங்களுக்கு 24x7ன்ற மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த மின் சூரிய சக்தி மூலியமாக இயங்கக்கூடிய மோட்டார் வந்து உங்களுக்கு வந்து அமைத்து தரப்படும். அதுக்காக வந்து வழங்கக்கூடிய தொகையில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 70% வந்து மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மானிய விவரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய அரசு சார்பாக வந்து உங்களுக்கு வந்து 30% மானியம் தருவாங்க. 40% வந்து மாநில அரசு சார்பாக வந்து தராங்க. மீதி இருக்கக்கூடிய 30% வந்து பயனாளிகளோட அமௌண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீதும் அந்த 30% வந்து நீங்கள் வந்து வங்கியிலே வந்து கடன் பெற்றுக்கலாம் மிக குறைந்த வட்டியில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விலை விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய மோட்டரை பொறுத்தோ அல்லது வந்து பம்பு செட்டு பொறுத்து தான் வந்து உங்களுடைய விலையை வந்து நிர்ணயிப்பாங்க. அதுக்கான சப்சிடி தான் வந்து வழங்கப்படும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு 5 HPDC வந்து 230 அடி வரை வந்து நீர் இருக்கக்கூடியதாக இருந்து நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா, அதோட வந்து மொத்த விலை பார்த்தீங்கன்னா 2,42,303 ரூபான்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் 70% மானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,69,612 ரூபா வந்து மானியம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கீழே நமக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து அந்த லிங்க் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு எவ்வளோ மோட்டர் ஹெச்பியாக இருந்தாலும் சரி, அதுக்கான மானிய தொகை வந்து அதிலே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான அந்த ஹெச்பி லெவலை பொறுத்து நீங்கள் வந்து வாங்கிட்டு அதுக்கான மானியத்தை வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் எங்கே போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் பயன்பெற ஆர்வமுள்ள இருக்கக்கூடிய விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா, சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டகத்தில் உள்ள உதவி செயற்பொறியாளர், வேளாண் பொறியாளரையோ அல்லது மாவட்ட செயற்பொறியாளர் அல்லது வேளாண் பொறியாளர் துறை அலுவலகங்களில் தொடர்பு கொண்டு விண்ணப்பித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மின் மோட்டாராக வாங்குறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு பம்பு செட்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை சொட்டு நீர் பாசனம் நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, இந்த PM Kusum திட்டத்தின் கீழ் வந்து விண்ணப்பம் செஞ்சு நீங்கள் கிட்டத்தட்ட 70% மானியம் வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சார்பாக தற்போது வந்து அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. இது பார்த்திங்கன்னா 2025-26ஆம் ஆண்டு வரை வந்து தற்போது வந்து இதற்கான பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை வந்து விவசாயிகள் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.